ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி வந்து அரை கிலோ சிக்கன் கறி எடுத்திருக்கேன். சிக்கன் 65 செய்ய போகிறேன். அது வந்து இப்போ தயிர் ஒரு ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். இது வந்து கலருக்காண்டி காஷ்மீர் மிளகாத்தூள் ஒன்று போட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதுகள் போட்டுக்கோங்க. இது கரம் மசாலா, எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பிணைஞ்சிக்கலாம் அதை.
நல்லா குளிச்சுக்கலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே ஊற போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் 65 செய்யலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு ரெண்டு பீஸாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து நீங்கள் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இந்த பதத்தில் நீங்கள் வந்து இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செவந்த நேரத்தில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்தாச்சு. இப்போ கருவேப்பிலை இதில் போட்டுக்கலாம். சிக்கன் 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது மாதிரி நீங்கள் மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.